இரண்டே நாளில் முடிந்த இரண்டாவது டெஸ்ட் இங்கிலாந்து அணிக்கு எதிர்பாராத பயங்கர அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி. முதல் டெஸ்ட் தோல்விக்கு உச்சக்கட்ட பழி தீர்த்த இந்திய அணி. அதாவது இங்கிலாந்து நாட்டில் வைத்து தற்போது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி ஏற்கனவே முடிவடைந்த நிலையில் தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் இந்திய அணி ஆச்சரியமான சம்பவங்களை நிகழ்த்தி வருகிறது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் நானூறு ரன்களுக்கு மேல் குவித்திருந்தது இந்திய அணி. அதிலும் இந்த முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி சார்பில் முக்கியமான நட்சத்திர பேட்ஸ்மேன்கள் எவருமே இருபது ரன்களை கூட தாண்டவில்லை. அப்படி இருந்தும் கூட இரண்டாவது டெஸ்டில் புதிதாக களமிறங்கிய நிதிஷ் ரெட்டி மட்டும்தான் அதிரடியாக விளையாடி இவர் மட்டுமே முன்னூறு ரன்களை தாண்டி எடுத்துவிட அதன் விளைவு இந்திய அணியின் ஸ்கோர் நானூறு ரன்களை கடந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி கொடுத்தது இந்திய அணி. அது என்னவென்றால், இந்த முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியை வெறும் ஐம்பத்தி இரண்டு ரன்களில் ஆல் அவுட் செய்துவிட்டது இந்திய அணி. ஆமாங்க, சரியாக சொல்லப்போனால் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த போதுதான் ஆல் அவுட் ஆனது. ஆனால் அதில் ஏழு ரன்கள் இந்திய அணி எக்ஸ்ட்ராவாக கொடுத்த ரன்கள். ஆகவே எக்ஸ்ட்ராவை கழித்து பார்த்தால் இங்கிலாந்து அணி அடித்த ரன்கள் வெறும் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் தான். இந்தளவுக்கு இங்கிலாந்து அணி மோசமாக பேட்டிங் செய்வதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சு தாங்க. ஜாஸ்பிரிட் பும்ரா இந்த மேட்சில் இல்லை என்றாலும் முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், சர்துல் தாகூர் உள்ளிட்டவர்கள் லைன் அண்ட் லென்த்தில் சிறப்பாக பந்து வீச அதன் காரணமாகவே இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து ஆல் அவுட் ஆகினர். பின்னர் இந்திய அணி நினைத்திருந்தால் ஃபாலோ ஆனை கொடுத்து இங்கிலாந்து அணியை மீண்டும் பேட்டிங் செய்ய வைத்து எளிதாகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் இங்கிலாந்து அணிக்கு அப்போதும் கூட ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம் என்று எண்ணி இங்கிலாந்து அணிக்கு ஃபாலோ ஆனை கொடுக்காமல் இந்திய அணியே மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. இதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம், இந்த வார்ம் அப் மேட்சில் இங்கிலாந்து அணியை எளிதாக வீழ்த்துவது ஒருபுறம் இருந்தாலும் இந்திய அணி பேட்ஸ்மேன்களுக்கு இன்னும் பேட்டிங் பயிற்சி தேவைப்பட்டது. ஆகவே அதற்காகவும் இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் இந்திய அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸ் போலவே இந்த இரண்டாவது இன்னிங்ஸிலும் மீண்டும் அதிரடியை தொடங்கியது. அதிலும் இந்த முறை சீனியர் வீரர்கள் களமிறக்கப்படாமல் இளம் வீரர்கள் மட்டுமே களமிறக்கப்பட்டனர். சாய் சுதர்சன், கருண் நாயர், அபிமன்யு ஈஸ்வரன், வாஷிங்டன் சுந்தர், துருவ் ஜூரல், நிதிஷ் ரெட்டி ஆகியோர் களமிறக்கப்பட்டனர். இதில் துருவ் ஜூரல் மட்டுமே இரண்டாவது இன்னிங்ஸில் பேய்த்தனமான அதிரடியில் மிரட்டியிருந்தார்.
அதாவது வெறும் எழுபத்தி இரண்டு பந்துகளை எதிர்கொண்ட இவர் பதிமூன்று சிக்சர்கள், இருபத்தோரு பவுண்டரிகள் என விளாசி இந்த போட்டியில் இவர் மட்டுமே இருநூறு ரன்களை கடந்துவிட்டார். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் இந்திய அணி இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் டிக்ளேரும் செய்துவிட்டது. ஆகவே கண்டிப்பாக இனிவரும் இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியை எளிதாக ஆல் அவுட்டாக்கி இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும். ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி இரண்டாவது நாள் முடியும் நேரத்தில்தான் இந்திய அணி டிக்ளேர் செய்தது. ஆகவே நாளைதான் இங்கிலாந்து அணி மீண்டும் பேட்டிங் செய்ய வரும். ஆக மொத்தம் முதல் டெஸ்ட் போட்டியில் அடைந்த தோல்விக்கு இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் இங்கிலாந்து அணியை சல்லி சல்லியாக நொறுக்கி வருகிறது இந்திய அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், முதல் இன்னிங்ஸில் நிதிஷ் ரெட்டி, இரண்டாவது இன்னிங்ஸில் துருவ் ஜூரல் போன்றவர்களின் அதிரடி இன்னிங்ஸை பற்றியும் இந்திய அணியின் இந்த சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.